Hi hi Zeeya's kitchen live வந்து யாராவது இருக்கீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வேலை அதிகம். இப்போ கூட சரி ஓகே இன்னைக்கு லைவ் வந்துருவோம், இன்னும் ரெண்டு நாளாக தொடர்ந்து வந்து சரி ட்ரை பண்ணுவோம், டெய்லி வர வேலை இருக்கு. சரி இருந்தாலும் கொஞ்ச நேரம் லைவ் போடலாம். தூக்கமாக வேற வருது, அப்படியே ரொம்ப டயர்டாக இருக்கு, என்னன்னே தெரியல, ரொம்ப கோல்டாக இருக்கு. அந்த கோல்டு சரியே ஆகலை, தூக்கமாக இருக்கு. பார்க்கலாம். லைவ் வந்திருக்காங்க, யார் வந்திருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன? உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்? எங்க வீட்டில் வந்து ரசம் வச்சுட்டு ரைஸு ரசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ணேன், மீன் வறுவல் தான் பண்ணேன். யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க, பேசலாம், வாங்க பேசலாம். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. ரொம்ப டயர்டா இருக்கு, சரி கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துக்கலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆஷிக் சலாம் அலைக்கும். அலைக்கும் சலாம் ஆஷிக். ஆஷிக் எங்கேருந்து பேசுறீங்க? ஆஹ் என்ன பண்றீங்க ஆஷிக்? ஆஷ் எங்க வீட்டுல இன் இன்னும் ஒன்னும் இல்லைங்க, புடலங்காய் கூட்டு. ஓகே ஓகே பரவாயில்ல ஆஷிக். ஆஹ் எதுவா இருந்தாலும் நம்ம அதை வந்து விரும்பி சாப்பிடணும். நானும் வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் வச்சிருக்கிறனால எல்லா நாளும் சரியா சமைக்க முடியாது. சரி இன்னைக்கு வந்து பையனுக்கு வந்து சீக்கிரமா சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நூறு ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம கடகடன்னு சமைச்சு அவனுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. என்ன பண்றீங்க ஆஷிக்? நீங்க எந்த ஊரு? அஹ் படிக்கிறீங்களா இல்ல ஒர்க் பண்றீங்களா? லைவ்ல மூணு பேர் இருக்காங்க. சரி அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் கடை வேலையை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் பேசலாம், லைவ் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இன்னைக்கு சண்டே இல்லையா, கண்டிப்பா வந்து லீவ் டேஸ்ல வந்து என்னோட கடை இருக்கும். ஏன்னா அந்த டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடைகளும் லீவ் விட்டுருப்பாங்க. இன்னும் நம்ம கடை வச்சிருக்கிறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் வந்து பிஸ்னஸ் வந்து நம்மளுடைய கடை வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அதனாலதான்.
நேற்று விநாயகர் சதுர்த்தி, அதனால வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஹோட்டல்ஸ் எல்லாமே லீவ் இருந்ததுனால நம்ம கடை போட்டோம். ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓஹோன்னு இல்லைனாலும் ஓரளவுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்லாம போணுச்சு. அப்படிதான் வந்து நம்ம அப்படிதான் நம்ம மைண்டை வந்து யூஸ் பண்ணணும். மேடம், என் பையன் பேரு தான் ஆஷிக், என் பெயர் சாதிக் அலி. ஓகே ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் சாதிக் அலி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஊர் நீங்க? சரி, வேலை பார்த்துக்கிட்டே இது பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏதாவது கேள்விகள், ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ், டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க. பிஸ்னஸ் பத்தி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன் உங்களுக்கு. நான் சென்னையில இருக்கேன். சாதிக் அலி, நீங்க எந்த ஊரு? ஆஜா ஆஜா இக்ரா மாறான் சிக்ரா. யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க. எங்க வீட்டுல வந்து லைட் வந்து கொஞ்சம் டிம்மா தான் இருக்கும். லைட் வெளிச்சம் வந்து கொஞ்சம் டிம்மா தான் இருக்கும். சரி, கடை வேலைகள் பார்த்துக்கிட்டே இன்னைக்கு ஒரு லைவை போட்டுடலாம் அப்படின்னுட்டு தான் அந்த லைவ் வந்து இன்னைக்கு நான் போட்டிருக்கேன். சரி, டூ டேஸா லைவ் போட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் இன்னைக்கும் ட்ரை பண்ணலாம். சரி, இன்னைக்கு ஒரு நாள் விட்டுறக்கூடாது. சண்டே வந்து கொஞ்சம் வந்து இன்னைக்கும் லைவ் போடலாம். ஒரு சிலருக்கு ஏதாவது கமெண்ட்ல ஏதாவது கேட்கறதா இருந்தா கேட்கலாம். யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருந்தாக்கா கேளு. Karur Ashiq, Karur. Okay okay. நான் சென்னையில இருந்து பேசுறேன் ஆஷிக். என்ன பண்றீங்க சாதிக் அலி? சென்னை கரூர்ல என்ன பிசினஸ்? கரூர்னாலே வந்து பெட்ஷீட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். நீங்க என்ன துணி வியாபாரம் பண்றீங்களா இல்ல என்ன மாதிரி வியாபாரம் பண்றீங்க?
யாருக்காவது கேள்விகள் ஏதாவது இருந்தா கேளுங்க. யாருக்காவது ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குது, ஆஹ் ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்கணும், அட்டைகள் பத்தி விவரங்கள் வேணும் அப்படின்னா கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். அதாவது நமக்கு என்ன தெரியுமோ அதை வந்து நம்ம சொல்ல போறோம். நாலு பேர் வந்து லைவ்ல வந்திருக்கீங்க. எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க. எல்லாருமே வந்திருக்க எல்லாருமே ஒரு லைக் போடுங்க. லைவ்ல வந்திருக்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் அப்படியே கடை வேலையும் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஓகே வேலை பார்த்துக்கிட்டே நம்ம லைவ் போடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இன்னைக்கு சண்டே கண்டிப்பா வந்து நம்ம கடை இருக்குங்க. லீவ் எல்லாம் விட முடியாது. ஏன்னா ஹோட்டல் அப்படிங்கும்போது ஒரு சில கடைகள் இல்லாத போதுதான் நம்ம போட்டு சம்பாதிக்க முடியும். சண்டே என்ன சாப்பிட்டீங்க சாதிக்கலையே? அதான் புட தம்பி சொன்னா புடலங்காய் குழம்பு அப்படின்ட்டு. ஒரு சில நாள்லாம் சண்டே எல்லாம் வந்து என்னால சமைக்கவே முடியாது. கடை வேலையே இருக்கிறதுனால சரியா எல்லாம் சமைச்செல்லாம் சாப்பிட முடியாது என்னால. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கடை தான் நமக்கு, அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம். Nazeer Hamilton, hi aunty. Hi Nazeer Hamilton, என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க Nazeer? Ahmed Malik, hi Ahmed Malik, hi Ahmed Malik. பரவாயில்ல, எல்லாருமே நிறைய கதை நிறைய பேர் வராங்க. அகமது மாலிக், நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஊரு? பரவாயில்ல, எட்டு பேர் லைவ் வந்திருக்கீங்க. சரி, ரொம்ப ஒரு மாதிரி இருந்தோடனே சரி today lunch biryani. Okay, super super Nazeer Hamilton, super. சரி, கொஞ்சம் வேலை பார்க்கறனால கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆகலாம்னு சொல்லிட்டு ஒரு டீ டீ இல்லைன்னா காஃபி ஏதாவது போடலாம், ரொம்ப கோல்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேலை பார்க்கலாம்னு வந்திருக்கேன் கிச்சனுக்கு. வேலை லேடிஸ்னாலே வேலை தான். என்ன ஸ்டேட்டஸ்? ஹாய் ஹாய், என்ன ஸ்டேட்டஸ்? ஹாய். நீங்களாம் எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? லைவ்ல வந்த எல்லாருமே ஒரு லைக் போடுங்க பார்க்கலாம். எனக்காக ஒரு லைக் போடுங்க. லைவ்ல வந்திருக்க எல்லாருமே ஒரு லைக் போடுங்க, போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏதாவது அட்டைகள் விவரங்கள் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா கேளுங்க, நான் சொல்றேன். இல்ல யூடியூப் ஸ்டார்ட் பண்றீங்க, பிசினஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுக்குறேன். ஹோட்டல் தொழில்ங்கிறது பிசினஸ் அதிகமா இருக்கும். Hi aunty, first like Naseer Hamilton. Okay okay, thank you. N three four world அக்கா, நான் உங்க ஷாப்க்கு வருவேன். ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல, நம்ம ஷாப்க்கு வரவங்க கூட லைவ் வந்திருக்காங்க. ஹாய் தம்பி என் த்ரீ ஃபோர் வேர்ல்டு. கடைக்கு சமையல் வேலை தான் ஸ்டார்ட் பண்ண போறேன். டயர்டா இருக்கிறனால சரி கொஞ்சம் ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு, சரி லைவ் வந்து டூ டேஸா வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு லைவ் வந்து கொஞ்சம் லேட்டா வந்திருக்கேன். சரி இன்னைக்கு லைவ் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் போட்டிருக்கேன். என் த்ரீ ஃபோர் வேர்ல்டு சாப்பிட்டீங்களா தம்பி? லைவ்ல இருக்க இவங்க எல்லாருமே சாப்பிட்டீங்களா? லைவ்ல வந்தவங்க எல்லாருமே எனக்காக ஒரு லைக் போடுங்க. லைக் போட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். சமையல் வேலை தான் போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு கடை தெருவுக்கு போகணும். ஆஹ் பொருள் எல்லாம் வாங்குறதுக்கு வந்து கடைக்கு கடை தெருவுக்கு போக வேண்டிய வேலை இருக்கு. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சண்டே வந்து ஸ்பெஷல் தான் எல்லாருக்குமே ஓரளவுக்கு. என்ன சாப்பிட்டீங்க? நசீர் ஹாமில்டன் இல்ல, என்ன இல்ல ஹாமில்டன், என்ன என்ன இல்ல? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு காஃபிய போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, கோல்டு அதிகமா இருக்கிறனால காஃபிய குடிச்சிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு. நசீர் ஹாமில்டன் சாப்பிட்டியா? ஆன்ட்டி இன்னும் சாப்பிடல. ஏன் சாப்பிடல? ஏன் இன்னும் சாப்பிடல? சாப்பிடுங்க போயிட்டு. கேள்விகள் யாருக்காவது இருந்தாக்கா கேளுங்கப்பா. ஏதாவது கேட்கணும், ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படின்னாக்கா கேளுங்க. ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கு, ஏதாவது கேள்விகள் இருக்கு அப்படின்னாக்கா கேளுங்க.
அப்படியே கடை வேலையை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். நசீர் ஹாமில்டன், அம்மாக்கு உடம்பு சரியில்லை தூங்குறாங்க. சரி, பிரியாணி வாங்குனீங்களா, ஏன் சாப்பிடலையா? லியா, லியா குட்டி சாப்பிடலையா? நசீர் ஹாமில்டன் என்னோட தம்பி, என் தங்கச்சி பையங்க. நல்ல குட் பாய். அவன் வந்து நல்ல கிளவரா இருப்பான். நிறைய விஷயங்கள் எனக்கே சொல்லி கொடுப்பான், ஆன்ட்டி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்ட்டு. பசங்க எல்லாம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல வளர்ந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாம் பெரிய பிள்ளை ஆயிடுறாங்க. அவங்களுக்கு எல்லாம் நம்மள்ட்ட பேசுறதுக்கு வந்து டைம் இருக்கிறது கிடையாது. என் பசங்களும் அப்படிதான். இப்ப எங்க அம்மா அப்பாட்ட கேட்டீங்கன்னா பிள்ளைங்க எல்லாம் பெருசாயிட்டாங்க பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என் த்ரீ வேர்ல்டு நீங்க சாப்பிட்டீங்களா? ஆமாம்மா, இன்னைக்கு நான் சாப்பிட்டேன். ரொம்ப கோல்டு ஓவரா இருந்ததுனால சரி ஓகே இன்னைக்கு தம்பிக்காக சாப்பிட சாப்பாடு செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக செஞ்சு கொடுத்தேன். அப்படியே நானும் சாப்பிட்டுட்டேன். ரசம் சாதம் தான் சாப்பிட்டேன். மீன் பொரிச்சேன். ஆனா எனக்கு வந்து மீன் கிடைக்கல. தம்பி வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருந்ததுனால சாப்பிட்டான். அதனால நான் சாப்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? N three world Abdul Rahman aunty நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? அகமது மாலிக் நீங்க எந்த ஊர்? அகமது மாலிக் நான் வந்து சென்னையில இருக்கேன். சென்னை பெருங்குடி ஓஎம்ஆர்ல இருக்கேன். ஆன்ட்டி நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? நான் வந்து பாத்தீங்கன்னா பிகாம் படிச்சிருக்கேம்மா. நான் வந்து பிகாம் தான் படிச்சிருக்கேன். பிகாம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நானா வந்து முயற்சி செஞ்சு நான் படிச்சது. என்ன ஸ்டேட்டஸ்? ஃபசல் அண்ணா ஆஹ் அன்னைக்கு அனு அனுக்கு தெரியும். என்ன ஸ்டேட்டஸ்? ஓ, ஃபசல் அண்ணாக்கு தெரியுமா? Okay okay. Abdul Rahman அண்ணா என்ன படிச்சிருக்காங்க? அண்ணா வந்து ஃபசல் வந்து ஆட்டோமொபைல் டிப்ளமோ படிச்சிருக்காருமா. அவர் வந்து ஹிந்துஸ்தான் காலேஜ் படப்பையில படிச்சிருக்காரு. அண்ணாவை தெரியுமா உங்களுக்கு? Okay okay. Abdul Rahman நீங்க என்ன பண்றீங்க? நீங்க எந்த ஊரு? என்ன ஸ்டேட்டஸ்? நீங்க எந்த ஊருமா? அண்ணாவோட ஃப்ரெண்ட்ஸா நீங்க? நான் நான் M B A Nellore aunty. Super super. Nellore Nellore வந்து எங்களுக்கு தெரியும். நாங்க நெல்லூர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கஸ் காலிஷாவலி அங்க வருவோம் நாங்க முன்னாடிலாம். இப்போதான் வர முடியல. ஆன்ட்டி நான் ரிஃபா பேசுறேன். என்ன சமைக்கிறீங்க? ரிஃபா நான் வந்து கடைக்கு வந்து சாம்பார் செய்ய போறேன். ரிஃபா வெண்டைக்காய் கட் பண்ணிட்டு இருக்கேன். ஆன்ட்டிக்கு ரொம்ப கோல்டா இருக்கிறனால ஆன்ட்டி வந்து ஒரு காஃபியை போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு. உடம்பு நல்லா இல்ல ரிஃபா. நீ இருக்க ரிஃபா சாப்பிட்டியா? ரிஃபா வந்து என் தங்கச்சி பையன், எங்க தங்கச்சியோட பாப்பா, வாயாடி ரிஃபா. ரிஃபா வந்து டான்ஸ்லாம் நல்லா ஆடுவாங்க, நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நல்லா படிப்பா. ரிஃபா வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா படிப்பா.
ரிஃபா சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா? லைவ்ல வந்த எல்லாருமே வந்து ஒரு லைக் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஒருத்தர் தான் இருக்கிறாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க, நான் சொல்றேன். இல்ல ஆன்ட்டி எனக்கு ஜுரம். என்ன எல்லாருக்கும் ஃபேமிலியில எல்லாருக்கும் ஃபேமிலியா ஜுரமா தெரியல. இப்போ வந்து கிளைமேட்டே நல்லா இல்லம்மா, ரொம்ப கிளைமேட் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. எனக்குமே என்னன்னு தெரியல. நான் நைட் வந்து கடைக்கு போயிட்டு வந்து படுக்கும்போது நல்லா தான் படுக்கிறேன். ஆனா காலையில எழுந்திருக்கும் போது ஒரே வந்து த்ரோட் பெயினா இருக்குது, கோல்டு அதிகமா இருக்கு, அப்படியே மூக்கை வந்து அடைச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் கிளைமேட் வந்து நல்லா இல்லை போல இருக்கு, அதான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். கிளைமேட் வந்து கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. ஏன்னா இப்பவே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மழை காலம் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா, அதனால அது ஒத்துக்கல போல இருக்கு. இவ்வளவு நாள் வந்து எனக்கு தெரியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் நமக்கு ஏஜ் ஆக ஆக கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஹெல்த் வைஸ் நம்ம இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல வந்து நம்ம உடம்ப நம்ம தான் பாத்துக்கணும். லைவ் போட்டுறணும் அப்படிங்கறதுக்காக தான். சரி கொஞ்ச நேரம் போய் படுக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும். சரி கொஞ்சம் இந்த வெஜிடபிள்ஸ் கட் பண்ற வேலை இருந்துச்சு. சரி அந்த வேலையை நம்ம முடிச்சிருவோம். அதை முடிச்சுட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஒரு லைவை போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் படுத்துட்டு கடைக்கு போகணும். அஹ் கடைக்கு தேவையான ஜாமான் வாங்குறதுக்காக போகணும், போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா zeeya's kitchen food அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஐட்டம்ஸ், மசாலா ஐட்டம்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க வந்து எனக்கு வந்து கமெண்ட்ல கூட கேளுங்க. என்னோட சேனல்லே வந்து பாத்தீங்கன்னா என்னோட நம்பர் இருக்கும், மொபைல் நம்பர் இருக்கும். அதுக்கு கூட நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். கால்ஸ் பண்ணாதீங்க. கால்ஸ் வந்து டெய்லி நிறைய கால்ஸ் வருதா, என்னால அட்டன் பண்ண. ஆன்ட்டி ஊருக்கு எப்ப வரீங்க? ஊருக்கு வரணும்னு எனக்கு ஆசையா தான் இருக்குது. பார்க்கலாம், இன்ஷா அல்லாஹ் பார்த்துட்டு வரேன் இல்லையா குட்டி. நெக்ஸ்ட் மந்த்ல ஒரு நாள் ரெண்டு நாள் வந்தா வருவேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆசையா இருக்கு. எப்படா அந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கெல்லாம் நம்ம ஜாலியா இருப்போம்ல இல்லையா. எனக்கு எப்படா அந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வரணும் அப்படின்னு ஆசையா இருக்கு. பார்க்கலாம் இல்லையா. நம்ம நம்ம பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வந்து ஜாலியா நம்ம லாஸ்ட் டைம் வந்து இதுக்கெல்லாம் போனோம்ல, வயல்லாம் போனோம்ல, அந்த மாதிரிலாம் போகணும் நான் அப்படின்னு ஆசையா இருக்கு இல்லையா. ஜாலியா போயிட்டு நீ நான் நீ நம்ம அம்மா நீனு நானு எல்லாம் நம்ம வீடியோ எல்லாம் எடுத்தோம்ல, அந்த மாதிரி வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ஆசையா இருக்கு இல்லையா. கண்டிப்பா வந்து ஊருக்கு வரணும்னு ஆசையா இருக்கு. பாப்போம், பொங்கல் டைம்ல முடிஞ்சாக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த இயர் பார்க்கலாம் அப்படின்ட்டு. எங்க ஆன்ட்டி நான் பொங்கல் லீவுக்கு வராது, எனக்கு ஸ்டடீஸ் இருக்கு, பிளஸ் டூ இல்ல. ஓ ஓகே இல்லையா, ஓகே இல்லையா, பரவாயில்ல பார்க்கலாம். நான் இன்னும் டிசைட் பண்ணல, ஆனா வரணும்னு ஆசையா இருக்கு. என்ன ஸ்டேட்டஸ்? ஃபசல் அண்ணா இருக்காங்களா? ஃபசல் அண்ணா வந்து சாப்பிட்டுட்டு உம் ஒரு இப்பதான்மா க கடைக்கு கிளம்பி போயிட்டாருமா.
நீங்க எங்க இருந்துமா பேசுறீங்க? என்ன ஸ்டேட்டஸ்? நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? எந்த ஊரு? என்ன பண்ணிட்டு இருக்கீங்கம்மா நீங்க? ஃபசல் அண்ணா வந்து உங்களுக்கு தெரியுமா? ஃபசல் அண்ணா இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்தாரு. சரி சாப்பிட்டுட்டு அவர் இன்னைக்கு சண்டே இல்லையா, சரின்னு சொல்லிட்டு கடைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. சரி அவருக்கு அவரை அனுப்பிட்டு தான் சரி நம்ம கடை வேலையை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு லேட்டு தான் இன்னைக்கு அண்ணா கிளம்பி போனது. எல்லாருக்குமே ஒரு ரெஸ்ட் வேணும் அப்படின்னு தோணும்ல, எல்லாருமே மனுஷனுங்க தானே. லைவ்ல இருக்க எல்லாருமே கொஞ்சம் லைக் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சூப்பரா இருக்கும். வேலை தாம்மா அதிகமா இருக்கு, ரொம்ப வேலை அதிகம். நம்ம பிசினஸ்ன்னு சொல்றோம். நம்ம பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிசினஸ் பண்ணும்போது ரொம்ப பொறுப்புகள் வந்து அதிகமாயிடும். நம்மளுடைய வியாபாரம்னு வரும்போது பொறுப்புகள் வந்து அதிகமாயிடும். ஏன்னா வந்து பிசினஸ்ன்னு வரும்போது லாஸ் ஆனாலும் அது நமக்கு தான், ப்ராஃபிட் வந்தாலும் அந்த ஓனருக்கு தான் போய் சார் சார்ந்து இருக்கும். வேலை செஞ்சாக்கா நமக்கு மாசம் பிறந்தாக்கா சேலரி வந்துரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பிசினஸ்ன்னு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே வந்து நம்ம தான் வந்து என்ன சொல்றது சமாளிச்சாகணும். என்ன ஸ்டேட்டஸ்? எந்த ஊர் நீங்க? எந்த ஊர் நீங்க? வேலை செஞ்சு செஞ்சு ஓஞ்சி போயிருவோம் போல இருக்கு நம்ம. ஆமா, மனுஷனா பிறந்தா வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். ரெஸ்ட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். வேற ஏதாவது யாருக்காவது கேள்விகள் இருந்தா கேளுங்க, நான் சொல்றேன். சாப்பிட்டீங்களாம்மா? என்ன ஸ்டேட்டஸ்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ம் பேட் பாய். ஆறு நிமிஷம் தான் காட்டுது. தெரியல, ஏதோ வந்து ரீகனெக்ஷன் ஆயிடுச்சு. இதுல வந்து இந்த நம்ம பேசும்போது இந்த சமூக வலைதளங்களை பத்தி பேசணும், அந்த பேர் சொன்னாக்கா வந்து யூடியூப் வந்து ரீகனெக்ட் ஆகுது. நான் நிறைய வாட்டி ரெண்டு வாட்டி செக் பண்ணேன், ரெண்டு வாட்டியுமே வந்து அந்த மாதிரி இதாகுது. சமூக வலைத்தளங்களுடைய நேம் சொன்னாக்கா ரீகனெக்டட் அப்படின்னு சொல்லி வருது. முடியல, ரொம்ப டயர்டா இருக்குமா. ஹோட்டல் தொழிலாம் வந்து ரொம்ப கஷ்டம்தான். வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா. ஹோட்டல் பிஸ்னஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான்.
கடைக்கு வேற போகணும், டைம் ஆயிடுச்சு. மணி வந்து ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் அவர் நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு, சரி லைவ் போட்டேன் இன்னைக்கு. சரி கொஞ்ச நேரத்துலேயே முடிச்சுக்கலாம். ஒன் ஹவர் வந்து லைவ் வந்து இன்னைக்கு கண்டினியூ பண்ண முடியாது. இன்னைக்கு சண்டேங்கிறதுனால எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க போல இருக்கு. சரி இதோட இந்த லைவை வந்து நான் முடிச்சுக்கலான் இருக்கேன். நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம், பார்க்கலாம். நாளைக்கு லைவ் வந்து காலையிலே சீக்கிரமா ஒரு லெவன் தேர்ட்டி அந்த மாதிரி, லெவன் ஓ கிளாக்கு அந்த மாதிரி பார்க்கணும். நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமே லைவ் போடணும். எல்லாம் இன்னைக்கு சண்டே இல்லையா, எல்லாம் ரெஸ்ட் எடுப்பாங்க, ரிலாக்ஸேஷனா இருப்பாங்க. அதனால வந்து எனக்கும் டயர்டாவே இருக்குது, முடியல. சரி கடைக்கு வேற போகணும், அதனால பார்ப்போம். வேலையும் அதிகமா இருக்கு. ரொம்ப லைவ் வந்த எல்லாருக்குமே நன்றி. இத்தனை பேர், ஒரு எத்தனை பேர், ஒரு மூணு நாலு பேர் வந்திருக்கீங்க. பரவாயில்ல, ரொம்ப thanks. Live வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா. நசீர் ஹாமில்டன் போய் சாப்பிடுங்க. ரிஃபா சாப்பிடுங்க. அம்மா தூங்குனாங்கன்னா தூங்கட்டும், அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அம்மா வந்து பாவம் கடைக்கு போயிட்டு வந்து அம்மா வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அம்மாவை தூங்க விடுங்க. லியா குட்டி பாப்பாவுக்கு சாப்பாடு கொடு, நீயும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு. அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ரெண்டு பேரும் சாப்பிடாம இருக்காதீங்க, பட்னியா இருக்காதீங்க, சாப்பிடுங்க ரெண்டு பேரும். கொஞ்சமா சாப்பிடு இல்லையா இல்லையா சாப்பாடு சாப்பிடு. பாப்பாவுக்கும் கொஞ்சோண்டு ஊட்டி விடு. ரிஃபா ரிஃபா சாப்பிடு, என்ன நீயும் சாப்பிடு. அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாத, அம்மா தூங்கட்டும் என்ன. அம்மா பாவம் எல்லாம் தூங்கட்டும். அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு வந்து தூங்குறாங்க. பிஸ்னஸ் பண்றவங்களும் வந்து கஷ்டம் தாங்க, சுத்தமா ரெஸ்டே இருக்காது. பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்தமா ரெஸ்ட்டுங்கிறதே இருக்காதுங்க. அது நானே உணர்ந்த ஒரு விஷயம். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு வந்து ரெஸ்ட்ங்கிறது கொஞ்சம் கம்மி தான், ரொம்ப பொறுப்புகள் அதிகமாயிடும். ஆஹ் பிஸ்னஸ் வந்து பாத்தீங்கன்னா லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். ரெண்டும் கலந்ததுதான் வியாபாரம். ஒரு சிலருக்கு டைம் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த வியாபாரம் வந்து சூப்பரா தூக்கி விட்டுரும், நல்லா வந்துருவாங்க. இல்ல டைம் டவுனா இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் பார்த்து வந்து பிஸ்னஸ் பண்ணணும். முடியல, ரொம்ப டயர்டா இருக்குது. சரி லைவ் வரலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன்.
கோல்டு அதிகமா இருக்கனால காஃபி குடிச்சா நல்லா இருக்கும் போல இருக்கு. இதோட லைவை முடிச்சுக்கலான் இருக்கேன். போயிட்டு எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க. சண்டே எல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, ரெஸ்ட் எடுங்க எல்லாரும் போயிட்டு. ரெஸ்ட் எடுங்க எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்க. எல்லாம் வந்து சண்டே ரெண்டு பேர் தான் லைவ்ல இருக்காங்க. ஓகே, பார்க்கலாமா? இதோட நான் லைவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வந்து ஒரு eleven o'clock ten thirty eleven o'clock போகிற லைவ் வரேன். பாய்.